வணக்கம் நண்பர்களே, நீங்கள் நாற்பது வயசை டச் பண்ண போகிறீங்களா இல்லை நாற்பது வயதை தாண்டிட்டீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோனில் இருக்க சின்ன சின்ன எழுத்துக்களோ இல்லை புக்கில் இருக்க சின்ன ஃபாண்ட்ஸோ எனக்கு கொஞ்சம் தள்ளி வச்சா தான் தெரியுது, அது ஏன் அப்படி ஆகுது டாக்டர் அப்படின்னா, வயது ஆக ஆக நம்ம கண்ணுக்குள்ளார நடக்கக்கூடிய மாற்றங்கள்னால வரக்கூடிய ஒரு சின்ன ஃபோக்கஸிங் ப்ராப்ளம் தான் இது. இதை தமிழில் வெள்ளெழுத்து இல்லை சாளேஸ்வரம்னு சொல்கிறோம், இங்கிலீஷில் presbyopiaன்னு சொல்கிறோம். என் ஃப்ரெண்டுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, அவன் கண்ணாடி இல்லாமையே படிக்கிறான். எனக்கு முப்பத்தெட்டு தான் ஆகுது, ஆனால் எனக்கு கிட்ட கிளியராக தெரியலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயசில் முடி நரைக்க ஆரம்பிக்குதோ அந்த மாதிரி தான் இந்த பிரச்சனையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயசில் ஆரம்பிக்கும். ப்ளஸ் அது உங்களோட கண்ணாடி பவரை பொறுத்து இருக்குது, உங்களோட வேலை தேவையை பொறுத்து இருக்குது. அப்படி போடலைன்னா என்ன ஆகும்? கண்ணாடி போட்டே ஆகணுமா அப்படின்னா, போடலைன்னா உங்களை அறியாமையே உங்கள் கண்ணுக்குடைய வேலை பளு ஜாஸ்தியாகும், கண்ணு டயர்டாகும், கண்ணு வலிக்கலாம், தலைவலி, பார்வை மங்கல் போன்ற பிரச்சனைகள் வரும். இப்போ நான் ஒரு டைம் போட்டேன்னா போட்டுக்கிட்டே இருக்கணுமா, என் பவர் ஏறிட்டே போயிடுமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் கண்ணாடி போடுறீங்களோ போடலையோ வயதுக்கேற்ப உங்கள் பவர் ஏறிக்கிட்டு தான் இருக்கும், அறுபது அறுபத்தஞ்சு வயது வரைக்கும். இதுக்கு என்ன தான் டாக்டர் தீர்வு போ அப்படின்னா, உங்கள் கண் டாக்டரை பார்த்து உங்களோட வேலைக்கேற்ப உங்களோட வயதுக்கேற்ப கரெக்டான பவரை வாங்கி போட்டுக்கிறது தான் நல்லது. அதனால் உங்கள் பார்வையும் தெளிவாகும், கண்ணும் ஆரோக்கியமாக இருக்கும். பாய்.